மாயை அப்படிங்கிற இந்த உலகம். அப்போ இந்த உலகத்தை உருவாக்கணும்னா அவனுக்கு எவ்வளவு ஆற்றல் தேவைப்படும் சொல்லுங்க? நம்மளுடைய ஆற்றல் என்ன? மிஞ்சி மிஞ்சி போனால் எட்டு மணி நேரம் உழைப்போம். அதையும் மீறி போனால் கஷ்டப்பட்டு உழைச்சா பத்து மணி நேரம் நம்மளால் உழைக்க முடியும். அதுக்கு மீறியும் போனால் ஒரு பன்னெண்டு மணி நேரம். அதுக்கு மேலே நம்மளால் கண்டிப்பாக டயர்டாயிரும், சோர்ந்து போவோம். அப்போ நமக்கு வந்து ரெஸ்ட்டுங்கிறது தேவை, ஓய்வாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் அவன் அவனுடைய ஆற்றல் அப்படி அல்ல, வரம்பில்லாத ஆற்றல், ஓய்வுங்கிறதே கிடையாது. அவனுக்கு உடல் சோர்வு மனச்சோர்வு எதுவுமே கிடையாது. அவன் தான் ஆதியும் அந்தமும் இல்லாத அருப்பெரும் ஜோதியா இருக்கானே, அவனுக்கு எதுக்குங்க ஓய்வு? அவனுடைய ஆற்றல் அவ்வளோ பெரிய ஆற்றலாக இருந்தால் தான் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்க முடியும். நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்குள்ளேயும் நம்ம என்ன பாடுபடுறோங்க? ம் அந்த மண்ணு கல் சல்லி சிமெண்ட்டு அது இது வாங்கி வச்சு இந்த வீட்டை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே அப்பப்பா அப்பப்பா அம்மா பாடுபடுறோம். ஆனால் இந்த வீடு மட்டும் நம்ம எடுத்துக்கோங்க, வீடு வீடை விட்டால் தெருவு, தெருவை விட்டால் ஊர், ஊரை விட்டால் வட்டம், வட்டம் விட்டால் மாவட்டம், மாவட்டம் விட்டால் நாடு அப்படின்னு இருக்குது. இது நாட்டிலேயே எத்தனை இருக்குது? ம் அதில் எவ்வளவோ பொருட்கள் இருக்குது. மழை இருக்குது, நீர் இருக்குது, காக்கா குருவி பல்லி புழு பூச்சி கொசு நாய் நரின்னு எத்தனை உயிர்கள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம்னு எத்தனை இருக்குது. இந்த பிரபஞ்சங்கள் அத்தனை பிரபஞ்சம் இருக்குது. இத்தனை பிரபஞ்சத்தையும் உருவாக்கி அதை ஆளணும்னா அவனுக்கு எவ்வளோ ஆற்றல் வேணும் சொல்லுங்க. அப்பவும் வரம்பில்லாத ஆற்றல். இவனுடைய ஆற்றலையும் நம்மளுடைய ஆற்றலையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க முடியுமா சொல்லுங்க? ஒருங்கிணைத்து பார்க்க முடியாது. அவனுடைய ஆற்றல் தனிப்பட்டது, நம்மளுடைய ஆற்றல் ஒரு சிறிய வட்டத்திற்குள்ளது. அதனால வரம்பில்லாத ஆற்றல் உடையவனாக இருப்பதனால் அவன் கடவுள். இரண்டாவது, முதல் வந்து தன் வயனத்தன், சுதந்திரமானவன். இரண்டாவது வரம்பில்லாத ஆற்றல் உடையவன் அப்படிங்கிறதுனால அவன் கடவுள்னு சொல்லியாச்சு. இப்போ மூணாவது என்னன்னா பேரறிவு.